அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக சாட்டர்டே எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி ஒரு பார்சல் வந்துருந்துச்சு. என்னென்னா இது கார்த்திகை தீபத்துக்காக நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி வந்திருந்தது. எனக்கு இந்த தீபங்கள் ஏற்றுறது ரொம்ப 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 பிடிக்கும். அதுலேயும் இந்த ஹேங்கிங் விளக்குகள்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இதை நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அதுலேயுமே ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் டெய்லி மார்னிங் இப்படி தான் வாசலில் தீபங்கள் ஏற்றுவீங்களா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையை சொல்லணுன்னா நான் ஸ்டார்டிங்லேருந்து வேண்டுதலுக்காக அப்படின்லாம் எந்த ஒரு தீபமும் நான் ஸ்டார்டிங்கில் ஏற்றலை. எனக்கு வந்து இந்த தீபத்து மேலே ஒரு அளவு கடந்த ஒரு பிரியம்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ பிடிக்கும். இந்த தீபங்கள் ஏற்றணும், அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதை ரசிச்சுக்கிட்டே இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். ஹேங்கிங் விளக்குன்னு சொல்லலை, அதாவது நார்மலாகவே அது மண் விளக்காக இருக்கட்டும், எந்த ஒரு தீபங்களாக இருந்தாலும் அது அந்த ஜோதியை பார்க்கும்போது அழகாக நின்று எரியும் போது அதை பார்க்கும்போது அப்படி பிரகாசமாக இருக்கும். மனசுக்கு அப்படி ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் இதெல்லாம் வேலை அதிகமாக இருக்கும், இவ்வளோத்த போயிட்டு யார் செய்வா அப்படின்னு யோசிக்கிறோம். எனக்குமே ஸ்டார்டிங்கில் இந்த ஆசைகள் அதிகமாகும்போது ஒரு இந்த கோலம்லாம் போட்டு அதில் ஏதாவது ஆயில் லீக் ஆகும் பார்த்துருக்கீங்களா? அப்படி லீக் ஆகும்போதெல்லாம் ஒரு மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் அதில் இருக்கிற ஒரு பாசிட்டிவிட்டி சொல்ல முடியாது, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு நேர்மறை ஆற்றலை அந்த தீபம் கொடுக்குறத ரியலைஸ் பண்ணேன் நான். இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகேயாஸ் மெட்டல்ஸில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச விளக்கு. என்னென்னா நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய விளக்கு மாதிரி இல்லாமல் இந்த அன்னபக்ஷி விளக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸாகவே இருக்குது. என்னென்னா இதில் எண்ணெய் வந்து நல்லா தாராளமாக நிற்கும். நல்லா ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு எரியிற அளவுக்கு எண்ணெய் நிற்கும். இன்னொரு விஷயம், இதில் அன்னபக்ஷிக்கும் அந்த விளக்குக்கும் நடுவில் ஒரு குண்டா ஒரு ஒரு மகுடம் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமலும் நம்ம அன்னபக்ஷியை வந்து அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதோடையுமே கனெக்ட் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு இந்த இது பார்க்கும்போதே ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் கலெக்ஷன் வந்து தேடிலாம் பார்க்கல, சும்மா அந்த தம்பிகிட்ட சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி இருக்கான்னு பாருங்கன்னு.
சும்மா ஒரு ஃபோட்டோ பிக் அனுப்பியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் நார்மல் விளக்கு தான் கேட்டிருந்தேன். பட் இது இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கிறது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. நீங்கள் இதெல்லாம் எங்கே வாங்குறீங்க இந்த பிராஸ் ஐட்டம்னு கேட்டிருந்தீங்க. பிராஸ் ஐட்டம் பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி நான் மதுரை கார்த்திகேயாஸ் மெட்டல்ஸில் தான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இந்த வீடியோவோட ஃபஸ்ட் கமெண்ட்டில் கார்த்திகேயாஸ் மெட்டல்ஸோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே கால் பண்ண வேணாங்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அன்டைம்லலாம் கால் வருது, அதை மட்டும் சொல்லிடுங்கன்னு. அதே மாதிரி இது ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாது. நாங்கள் மதுரையில் இருந்தனால அங்கேயே வாங்கி பழக்கமாக, அதாவது பாரம்பரியமாக வாங்கி பழகிட்டோம். சரி, பிராஸ் ஐட்டம்ங்கிறது பல வருஷங்கள் நம்ம கூட இருக்கிறது, அதை வந்து பார்த்து வாங்கணுன்றதுக்காக ஒரு சில பொருள் மட்டும் மீஷோ அதுக்கப்புறம் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணுவேன். அதுமாரி நல்லா யூனிக்காக இருக்கா அப்படின்னு பார்த்து தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். சாட்டர்டே மார்னிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஆஸ் யூஷுவல் எல்லா எப்படி சொல்கிறது பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கிச்சனில் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னா எனக்கு இந்த பாத்திரங்கள் நிறைய சேரக்கூடாது. அந்த ஃபெஸ்டிவல் டைமிங், அதாவது நம்ம முன்னாடியே வந்து நிறைய வேலைகள் செய்கிறோன்னு வைங்களேன், அதுக்கு மறுநாள் வந்து கொஞ்சம் டயர்டு கொடுக்கும். நம்ம சொர்ணலதா சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நான் நேற்றுலாம் அவ்வளோ தீபம் ஏற்றுனேன், இன்றைக்கி ஃப்ளாட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி முன்னாடினால நமக்கு ஃபெஸ்டிவல் வருதுன்னா மறுநாள் வந்து நமக்கு கொஞ்சம் டயர்டாகும் இல்லையா? அந்த மாதிரி டைமிங்கில் கொஞ்சம் தானே பாத்திரம் அப்புறம் பார்த்துக்கலாம், கொஞ்சம் சேர்த்து கழுவிக்கலான்னு யோசிச்சோன்னு வைங்களேன், மொத்தமும் சேர்ந்து போயிடும். அப்படி வந்து எனக்கு பிடிக்காத விஷயம் இந்த பாத்திரம் சேர்றது. பாத்திரம் சேர்ந்துட்டா அதை கழுவவும் தோணாது, போகணும் இந்த வேலையை உடனே முடிச்சிடும் அப்படின்னாலும் மறுபடியும் மறுபடியுமே டயர்டாகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம்தான் ஏதாவது சுவாமி பாடல்கள் ஏதாவது போட்டு விட்டுட்டு, அப்படி இல்லைன்னா ஏதாவது யூடியூபர்ஸ் அதாவது வீடியோஸ் ஏதாவது போட்டு விட்டுட்டு ஒரு பக்கமாக ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு பக்கமாக என்னோடய வேலைகளை பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி வந்து வேலைகளை எனக்கு அப்பப்போ முடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம கோலம் போடுறோம், இவ்வளோ தீபம் ஏற்றுறேன்னா அதை ஷார்ப்பாக பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிப்பேன். அந்த பன்னெண்டு மணிக்கு அந்த கோலங்கள், அதுக்கப்புறமா அதில் இருக்கிற விளக்கெல்லாம் பொறுமையாக துடைப்பேன். சும்மா ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸ்டன் ஆனாதான் என்ன பொறுமையாக செய்கிறோம், அது எனக்கு பிடிச்ச வேலையாக தானே இருக்குது அப்படின்ட்டு ஒரு வேலையாக பொறுமையாக செஞ்சு செஞ்சு அந்த இதை க்ளீனிங்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் இந்தாந்தானே அதை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டரை மணி ரெண்டு மணிக்கிட்ட ஆகிடும். ஸோ ஷார்ப்பாக சொல்ல முடியாது. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கிச்சன் க்ளீனிங் ஒர்க் முடிச்சிருப்பேன். ஆஸ் யூஷுவல் எல்லா ஒர்க்குமே நான் முடிச்சிருப்பேன். ஏன்னா கோலம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் லேட்டாக க்ளீன் பண்ணால் கூட ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம காலையில் தான் பூஜை பண்ணியிருக்கோம் இல்லையா? ஆனால் நம்ம வீட்டை க்ளீன் பண்ணாமல் போயிட்டு அதை க்ளீன் பண்ணாலோ இல்லை நம்ம கிச்சனில் க்ளீன் பண்ணாமல் போய் பூஜை பண்ணாலோ நமக்கு அந்த ஒரு சாட்டிஸ்ஃபைடே இருக்காது, ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்காது, நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டோன்ற ஒரு எண்ணம் இருக்காது. அதே தான் இப்போது கிச்சனில் பார்த்தீங்கன்னா நான் அந்த க்ளீனிங் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, பாத்திரம் கழுவிட்டு அந்த சிங்க்கை ஃபுல்லாகவே கழுவி விட்டுட்டு மறுபடியுமே இந்த கிச்சனுக்கு பக்கத்தில் ஒரு உடன் ஆர்கனைசர் வச்சுருக்கேன் இல்லையா, அதில் உள்ள ஆயில் கண்டெய்னர் எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த பாத்திரங்களை க்ளீன் பண்ணால் தான் ஒரு ஒரு திருப்தியாகவே இருக்கும். ஒரு வேலை முடிச்சிட்டோம், ஒரு பெரிய வேலையை முடிச்சிட்டோம், அடுத்து வந்து ஆஸ் யூஷுவல் பண்ணுற வேலைகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சில வேலைகளை கொஞ்சம் தள்ளி போடலாம், பட் எல்லா வேலையும் முக்கியமான வேலை பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம் கொஞ்சம் விட்டுட்டோன்னா அக்ஷய பாத்திரம் மாதிரி சேர ஆரம்பிச்சிடும் இல்லையா. இப்போவே பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கில் நிறைய பாத்திரம் சேர்ந்து போய் தான் நான் கழுவிட்டு இருக்கேன். இதுக்கு வேறு வழியே இல்லை, உடனே கழுவுனா தான் உண்டுன்னு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காலையிலேருந்து அந்த ஏழு மணிக்குள்ளே சேர்ந்த பாத்திரங்களை இவ்வளோனா பார்த்துக்கோங்களேன். எப்படின்னா அதாவது நெய்வேத்தியம்னு எக்ஸ்ட்ரா என்றைக்காவது பண்ணுறேன், அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபுட்டு பண்ணுறேன் அப்படின்னா அன்னைக்கு வந்து இந்த மாதிரி சேர்ந்துடும். இந்த மாதிரி சப்பாத்தி, அதுக்கப்புறம் இந்த காலையிலக்கு ஒரு டிஃபனு, மத்தியானத்துக்கு ஒரு லஞ்சு, எங்களுக்கு தனியாக மார்னிங் வந்து டிஃபன், அந்த மாதிரி பண்ணும்போது தனித்தனியாக பண்ணும்போது கொஞ்சம் அதிக பாத்திரங்கள் சேர்ந்துடும். இதனாலே தான் ஒரே வெரைட்டியாக செய்வேன். இருந்தாலும் பசங்களுக்கு எனக்கு சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா செய்யுங்கன்பாங்க. எங்களுக்கு வந்து அது வேறு மாதிரி தோசை சட்னி, அதே மாதிரி லஞ்சுக்கு ஒரு மாதிரி, இந்த மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் வந்து பாத்திரங்கள் அதிகமாகும். அப்போ என்ன பண்ணுவேன்னா ஒரு பக்கம் அதாவது ஒரு பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சுட்டு தோசை சுடுறேன் மார்னிங்னா, அந்த தோசை சுடுறதுக்குள்ளே காலையில் உள்ள அந்த கொஞ்சம் ஒரு பத் ஒரு அஞ்சாறு பாத்திரங்கள் சேர்ந்துருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டுக்கு கழுவிடுவேன். ரெண்டாவது எங்களுக்கு தோசை சுட்டு சட்னி அரைக்கிறேன்னா அதுக்கப்புறம் வர்றதை செகண்ட் ஷிஃப்ட்டு கழுவிடுவேன். இது மட்டுமே பார்த்திங்கன்னா காலையில் பசங்களுக்கு அந்த ஏழு மணிக்குள்ளே இதெல்லாமே பண்ணணும் நான். அதனாலே தான் சிம்பிளாக ஏதாவது ஒரு குழம்ப வச்சுருவோம், சாம்பார், காரக்குழம்பு இந்த மாதிரி வச்சுட்டேன்னா ஃபுல் டேவே எனக்கு அப்படியே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். எனக்கு வேலையுமே அவ்வளோ இருக்கிற மாதிரி இருக்காது. இந்த வெரைட்டி டிஷ் பண்ணும்போது கொஞ்சம் வேலைகள் ஜாஸ்தியாக தான் இருக்கிற மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுவேன். இந்த கரப்பாம்பூச்சியெல்லாம் நம்ம கிச்சன் ஒரு சிலர் வீட்டில் இருக்கும் இல்லையா, மோஸ்ட்லி நிறைய பேர் வீட்டில் கரப்பாம்பூச்சியை பார்ப்போம். என்ன தான் க்ளீனாக வச்சுருப்போம், ஆனால் கிச்சனில் பார்த்தா இருக்கும். அதுக்கு மெயின் ரீசன் வந்து நம்ம பாத்திரங்கள் வந்து காலையில் ஒரு தடவை கழுவிட்டோம், அதே மாதிரி காலையில் ஒரு தடவை சிங்க்கு கழுவிட்டு நைட்டு ஒரு தடவை கழுவிட்டோன்னா அந்த பூச்சி வராதுன்னு நினப்போம். ஆனால் எடை இடையில பார்த்திங்கன்னா அந்த பிளேட்ஸு சேரும், அதே மாதிரி நம்ம கடாய் எல்லாமே விளக்கு போடுவோம் இல்லையா, அதில் உள்ள ஸ்மெல்லு வந்து அப்படியே உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கிறனால தான் இந்த கரப்பாம்பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இன்னொன்று ஈரத்தன்மை வந்து கிச்சனில் சுற்றி அந்த உட்டுலேயோ உட்டன் கபோர்டு இந்த மாதிரி இருந்தாலுமே கரப்பாம்பூச்சி அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்னா ரெண்டு பிளேட்டு கழுவுனாலும் சிங்க்கு ஒரு தடவை அதே ப்ரஷ்ஷை வச்சு ஒரு வாஷ் பண்ணி விட்டுருவேன். அடிக்கடி எனக்கு வந்து சிங்க்கும் ரொம்ப க்ளீனாக இருக்கணும்னு யோசிப்பேன். ஏன்னா நமக்கு ஸ்கே சிங்க்கு க்ளீனாக இருந்துட்டாலே மோஸ்ட்லி கிச்சன் வேலைகள் கம்மி தான் இல்லையா? அதே மாதிரி கேஸ் ஸ்டவ்வுமே வந்து நம்ம சமைக்கும் போதே ஒன்று ஒன்றா தொடச்சி, அதாவது இப்போ லைட்டாக சிந்துதுன்னா அந்த அட் அ டைம்லேயே வந்து லைட்டாக தொடச்சிட்டோம் அப்படின்னா அது க்ளீன் ஆகிடும். அதை கிச்சனை துடைக்கும் போது என்ன பண்ணுவோன்னா, இந்த கிளாத்தில் நமக்கு அந்த குழம்போ ஏதோ ஒன்று துடைக்கும் போது அந்த கிளாத்தையுமே அலசிட்டோம் அப்படின்னா அதுவுமே க்ளீன் ஆகிடும். இவ்வளோதும் வேலை தானே அப்படின்னு யோசிப்போம். இவ்வளோ இது செய்யலைனாலுமே நமக்கு வேலை இருக்கத்தானே செய்யும். வேலை செய்யாமல் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நமக்கு தான் ப்ரெஷர் ஜாஸ்தியாகும் இல்லையா? அதை அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிட்டோன்னா அந்த வேலை பெருசாக தெரியாது. நமக்கு சிங்க்கு நிறைய பாத்திரம் சேர்றதுக்கும் ஒரு நாலு நாள் பாத்திரமாக கழுவுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்கும். அதே மாதிரி எண்ணெய் பிசுக்கு அதிகமாக பிடிச்சி ஒரு சில கண்டெய்னர்ஸை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் நமக்கு அப்போ, அதாவது வாரத்தில் ஒரு நாள், இப்போ நம்மளோட கண்டெய்னர்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த உடன் கபோர்டு வந்து வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக அதை தொடச்சிடுவேன். ஏன்னா கேஸ் ஸ்டவ்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அதில் கடுகு தெரிய தாளிக்கிறதா இருக்கட்டும் எல்லாமே தெறிக்க தான் செய்யும். அதை வாரத்தில் ஒரு நாள் க்ளீன் பண்ணுறது நீட்டாக இருக்கும். இன்னொன்று பார்க்குறதுக்கு நமக்கு ஆர்கனைஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், மெஸ்ஸியாக ஆகாது. அதே மாதிரி இந்த கிளாஸ் கண்டெய்னர் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன் நிறைய பேருக்கு. ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம ஆயில் கண்டெய்னர்னு நீளமாக ஒரு பாட்டில் வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. அதில் சுத்தமாக பார்த்திங்கன்னா கையும் உள்ளே போகாது. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம அரிசி போட்டு அதுக்கப்புறம் நிறைய ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கண்டெய்னரில் நம்ம கை ஈஸியாக உள்ளே போகுது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஆயில் கண்டெய்னராக நான் வாங்கலை. இது வந்து நீங்கள் நானே இதில் டேக் ப்ராடக்டில் கொடுக்குறேன். அதாவது வாட்டர் ஜக்கு, கிளாஸ் வாட்டர் ஜக்குன்னு போட்டாலே வந்துடும். நீங்கள் டேக் ப்ராடக்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். லாங் வீடியோக்கு கீழே கார்னரில் லெஃப்ட் சைடில் இருக்கும். அதில் வியூன்னு இப்படி நீங்கள் தொட்டிங்கன்னா டேரெக்டாக என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை தொட்டிங்கன்னா டேரெக்டாகவே போயிடும். அது ஃப்ளிப்கார்ட்டோ இல்லை அமேசானோ எந்த இதுக்கு வேணாலும் போயிடும். நான் மோஸ்ட்லி நான் எங்கே வாங்குறேனோ அதே ரிலேட்டடாக தான் கொடுப்பேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அப்புறமா ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, சிஸ்டர் இந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஐடியா சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம நினச்சா மட்டுமே போதும்ப்பா. யாரையுமே வந்து இவங்க நம்மளை கார்னர் பண்ணுறாங்க, பக்கத்து வீடு நம்மளை பற்றி பேசுகிறாங்க, எதிர்த்த வீட்டிலேருந்து பேசுகிறாங்க, இல்லை சொந்தக்காரவங்க ஒரு மாதிரி நம்மகிட்ட எப்படி சொல்கிறது நம்மளே கார்னர் பண்ணி பேசுகிறாங்க, நம்ம நல்லா இருந்தாலும் பிடிக்க மாட்டேங்குது, நல்லா இல்லைனாலும் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் யாரையுமே எதுவும் யோசிக்காதீங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு நம்மளை மட்டும்தான் பேசணும் அப்படின்ற ஒரு வேலை இருக்குமான்றது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அப்படியும் இருக்குன்னா அவங்க வேலை இல்லாமல் தான் பேசுகிறாங்கன்னு அர்த்தம். ஆனால் நமக்கு வேலைகள் ஜாஸ்தியாக இருக்குது, நம்ம ஏன் அதெல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்கள் அதெல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்காமல் don't care டேக்கர்னு போய்கிட்டே இருங்க. ஏன்னா நமக்கு வலிச்சா நமக்கு மட்டும்தான் வலிக்கும், நமக்கு பசிச்சா நம்ம மட்டும்தான் சாப்பிட முடியும். அதனால் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பாருங்கள்.
அதே மாதிரி பாசிட்டிவாக இருக்கும்போது மார்னிங் வந்து இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க, இல்லை எந்த பூஜை பண்ணாலுமே வந்து நேர்மறையாக யோசிங்க. நம்ம நான் நல்லா இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு என்ன கவலை, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னே யோசிங்க. இல்லைங்க பிரச்சனையை தலைக்கு மேலே வச்சுட்டு இதை எப்படி யோசிக்க முடியும்னா, கடவுள்கிட்ட எனக்கு இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு தான் நினைக்கணுமே தவிர்த்து இவ்வளோ இருக்கே உனக்கு தெரியலையாப்பா, உனக்கு இந்த கஷ்டங்கள் தெரியலையான்னு யோசிக்காதீங்க. கடவுள் எத்தனை நாளைக்கு நம்மளை சுற்றி விட்டு சுற்றி விட்டு பார்ப்பாரு, ஒரு நாள் நிறுத்துவார்ல. அப்போ அவருக்கே தெரியும் கண்டிப்பாக நம்ம பக்கம் கடவுள் வருவாங்க. ஏன்னா நம்ம பக்கம் நியாயம் இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இன்னும் சொல்லணும்னா நம்ம முன்னோர்கள் மாதத்துக்கு இத்தனை வழிபாடுகள், வாரத்தில் இத்தனை கிழமைகள் வழிபடணும் அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே நெகட்டிவ்னு ஒன்று வந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கும். பட் அதை வந்து தலைக்கு மேலே எடுத்துக்கக்கூடாது. நமக்கு வேலைகள் ஜாஸ்தியாக கொடுக்க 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 தேவையில்லாத எண்ணங்கள் அந்த இடத்துல இருக்காது அப்படின்றதுக்காக தான் மட்டுமே தவிர்த்து, நம்ம இப்போ என்னென்னா வேலைகள் இருக்கிறதுனாலேயே நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் ஆகுறோம், இவ்வளோ வேலை இருக்கான்னு. அப்படி யோசிக்காதீங்க. யாரும் வந்து நமக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் இவ்வளோ வேலை பார்த்துட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லிட்டு போவாங்களா. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அதை செய்யுங்க, உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அதை செய்யுங்க. மற்றவங்க செய்கிறாங்க, பக்கத்து வீட்டில் கோலம் போடுறத பார்த்துட்டு நம்ம வாசல்லையும் வேகமாக வந்து போடணும், இல்லை நம்ம வாசலில் போடுறத பார்த்துட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வேகமாக போடணும் அப்படின்லாம் யாரும் யோசிக்காதீங்க. உங்களுக்கு இன்றைக்கி முடியுதா கோலம் போடுங்க, இன்றைக்கி முடியலையா இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக போடுவோம் அப்படின்னு யோசிங்க. இல்லை எனக்கு அதுக்கும் சுத்தமாக இல்லையா, ஒரு ரெண்டு ஒரு மூணு புள்ளி சிக்கு கோலம் போடுங்க. மூணு புள்ளி போட்டு வச்சுட்டாலே நமக்கு கோலம் கோலம் தான் இல்லையா? அது எதுக்காக போடுறோன்னா அதை ஒரு பீடமாக பயன்படுத்தி, அதாவது அவ்வளோ கடவுளும் நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்ற ஒரு சாஸ்திர முறைப்படி சொல்லப்பட்டது தான். ஏ பெருசாக போட்டால் தான் நான் அந்த வீட்டுக்கு வருவேன், பெருசாக கோலம் எந்த வீட்டிலலாம் இருக்கோ அந்த வீட்டுக்கு தான் வருவேன், நூறு விளக்கு எந்த வீட்டில் எரியுதோ அந்த வீட்டுக்கு தான் வருவேன், இல்லை காலையில் இத்தனை விளக்குகள் எரிஞ்சால் தான் வரி வருவேன் அப்படின்னு எந்த கடவுளும் சொல்லலை. உங்கள் வீட்டில் உங்களால் முடிஞ்ச ஒரு ரெண்டு தீபம் எரியுதா அதை சுத்தமாக வச்சுருக்கோமா, அவ்வளோதான். ஏன்னா நிறைய நம்மளால் முடியாத அளவுக்கு பொருட்களை வாங்கி வச்சு அதை சமாளிக்க முடியலை அப்படின்னாலுமே அதில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாக வரும். நமக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வாங்கணும். நம்ம இன்னும் சிலர்லாம் பார்த்துருக்கேன், அதாவது அவங்க நம்ம போடுற ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா ஒரு நாலு ட்ரெஸ் தான் போடுவோம். ஆனால் நம்ம கபோர்டில் இருக்கிற பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ட்ரெஸ்ஸு இருக்கும். ஆனால் அது அத்தனையும் யூஸே பண்ண மாட்டோம். அதை பார்த்து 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 ஒன்று அது நமக்கு சேஃப்டியை கொடுக்குதா இல்லை நம்ம அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்கோமான்னு தெரியாத அளவுக்கு அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு நாள், அதை மடிக்கிறதுக்கு ஒரு நாள், அதை கரெக்டாக ஈவனாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு நாள்னு நமக்கு தேவையில்லாமல் டைம் வந்து வேஸ்ட் ஆகும். அதே வந்து என்னால் முடியும், நான் அத்தனையுமே டெய்லி இந்தந்த ட்ரெஸ்ஸு போடுவேன், டெய்லி இந்த ஆர்கனைசர் வந்து கிச்சனில் நான் பண்ணிக்கிட்டு இருப்பேன், இத்தனை விளக்குகள் ஏற்றுவேன்னா அது உங்களுடைய விருப்பம், கண்டிப்பாக அது செய்யலாம், தவறே கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியில் நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, தினமும் எனக்கு ஏதாவது ஒரு விளக்கு வித்தியாசமாக ஏற்றிக்கிட்டே தான் இருப்பேன். அதாவது இன்றைக்கி ஒரு கோலம் போடுறேன்னா நாளைக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கோலம் போடணும் அப்படின்னு பார்ப்பேன். நாளைக்கு மறுநாள் இந்த விளக்கு ஏற்றுவோம். ஒருவேளை இன்றைக்கி உடல் உடம்பு சரியில்லையா, அந்த முக்கியமான இடத்துல வந்து தீபம் ஏற்ற வேண்டியது ஏற்றிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம பூஜை ரூமில் அகண்ட தீபம் எரியும். அதனால் இன்றைக்கி உடம்பு முடியல, அவ்வளோதான், இன்றைக்கி ரெஸ்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டை விட்டுருவேன். வெளியில் மட்டும் அணையா தீபம் ஏற்றுவேன். அதுவும் இந்த குளிர்காலன்றனால பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட காற்று வீசுது. சுத்தமாக தீபம் வந்து அப்படியே அலப்பாஞ்சிக்கிட்டு எரியிற மாதிரி இருக்கிறனால நம்ம விண்டோக்கு கீழே மட்டும் குட்டி விநாயகர்கிட்ட தீபம் வந்து அணையா தீபம் ஏற்றுறேன். மற்றபடி எல்லா இடத்துலையும் ஏற்றுறதில்ல. அதுவும் இல்லாமல் எலிலாம் நிறைய வருதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது வெளியில் சுற்றி வந்து இது ஒரு வயல்வெளி சார்ந்த இடம்ன்றனால எலி நிறைய வருது, கீரி புல்லெல்லாம் வரனால கொஞ்சம் பயந்துக்கிட்டு ஒரு மூணு மணி நேரம் மட்டும் அந்த தீபம் எரிய விட்டுட்டு இப்போ குளிர வச்சுறது. இந்த குளிர் சீசனில் வெயிலெல்லாம் அந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. அடுத்ததாக வந்து கிட்டத்தட்ட மூணு நாளாக நான் வீடியோவே போடலை சொல்லணுன்னே நினச்சிருந்தேன். இங்கே கொஞ்சம் டவர் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. என்னென்னா நம்ம வீட்டில் ரவுட்டர் பாக்ஸ் வச்சுருந்தோம், அது கொஞ்சம் ஃபயர் ஆன மாதிரி ஆயிடுச்சு. ஃபயர் ஆகலை, அந்த இலகிருச்சுன்னு சொல்லுவோம்ல அந்த ஒயர், அந்தனால பார்த்திங்கன்னா என்னால் வீடியோ கொடுக்கவே முடியல. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு ஷார்ட் வீடியோ பத்து நிமிஷத்தில் ஏறக்கூடியது எனக்கு ரெண்டு மூணு மணி நேரம் ஏறிச்சு. ஏன்னா இந்த பக்கம் வந்து டவர் கொஞ்சம் கம்மி தான் நமக்கு, அதனால தான் ரவுட்டர் பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு ஒரு ஷார்ட் வீடியோவே ஏறுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். எனக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. என்னடா இது, நம்ம இவ்வளோ வேலை செஞ்சு அதை ஏற்றுறதுக்கு வேறு இவ்வளோ டைம் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கே அப்படின்னு இதுவாக இருந்தது. அடுத்ததான் இந்த கண்ணாடி உருளியை பற்றி கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சர்விங் பவுல், அதை நம்ம டைனிங் டேபிள்லலாம் வச்சு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது எதுவாக இருந்தால் என்ன, நமக்கு இது உருளி தான் அப்படின்னு சொல்லி தான் நான் வாங்கியிருந்தேன். அழகாக இருக்கேன்னு உருளியாக வைக்கணும் தான் அந்த பர்பஸ்க்காக தான் வாங்கியிருந்தேன். அதே மாதிரி இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தீங்க, ஆஸ்ட்ரு பாக்ஸில் போய் ஜலதீபம் ஏற்றுறீங்களே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதாவது சிகரெட்டை தட்டுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் ஒரு பொருள் உருவாக்குறாங்களா அப்படின்னு தான் யோசித்தேன். அது எனக்கு ஏற்கனவே தெரியும். பட் வந்து நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோன்றதுல தானே இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எது எதெல்லாம் யூனிக்காக இருக்கோ அதை அதெல்லாம் தெய்வ செயல்களுக்கு தெ தெய்வ வழிபாட்டில் நான் வந்து கொண்டு வந்துடுவேன். ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கணும்னு கொண்டு வந்துடுவேன். இதுவுமே நான் டேக் ப்ராடக்டில் கொடுக்குறேன். ஒவ்வொரு ஷார்ட் வீடியோலேயுமே ஒரு பிக்சர் மாதிரி வரும். அதில் வியூன்னு இப்படி தொட்டிங்கன்னா அதில் ஒரு அஞ்சு ப்ராடக்ட்டு இல்லை ஏழு ப்ராடக்ட்னு கொடுத்துருப்பேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட மத்தியானம் ஆயிடுச்சு. எப்பயுமே ஒரு பதினோரு பதினொன்றரை மணிக்கு முடிச்சிருவேன். எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அதில் கிச்சனில் க்ளீனிங் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மணிக்கெலாம் முடிச்சிருவேன். பட்டு இன்றைக்கி வந்து அன்னபூர்ணி தாயார் எல்லாருக்கும் க்ளீன் பண்ணனால கொஞ்சம் டைம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
கிட்டத்தட்ட இந்த வேலை முடிக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மத்தியானமே லஞ்செல்லாம் முடிச்சுட்டு தான் எல்லா வேலைகளையுமே முடிக்க ஆரம்பித்தேன். இதோடு சேர்த்து இன்னும் சில வேலைகள் வெளியிலலாம் க்ளீன் பண்ணனால டைம் ஆயிடுச்சு. அன்றைக்கி பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். அதனால தான் நான் என்ன செஞ்சேங்கிறத உங்கள்கிட்ட காட்ட முடியல. ஏன்னா இந்த வேலைகளுமே ஜாஸ்தியாக இருக்குது, வீடியோமே லென்த்து வீடியோவாக போயிடுது. இன்னொன்று ஷார்ட் வீடியோவுமே வந்து ஒரு வீடியோவில் வந்து டைமே எனக்கு பத்துறதில்ல. நிறைய இடத்துல தீபம் ஏற்றுறேன்னா எல்லாத்தையுமே காட்ட முடியல ஒரு நிமிஷம் வீடியோக்குள்ளே. அதனால் இனிமேல் டெய்லியுமே ஷார்ட் வீடியோவுமே கொடுத்துட்றேன். லாங் வீடியோ ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஷார்ப்பாக உங்களுக்கு கொடுத்துட்றேன். முடிஞ்சால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் லாங் வீடியோ கொடுத்துட்றேன். பட் ஷார்ட் வீடியோ டெய்லியுமே இனிமேல் வந்துடும். லாங் வீடியோ வந்தாலுமே வந்துடும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்ம கிச்சன் ரொம்ப அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. எனக்கு இந்த வேலை பார்க்கும்போது இவ்வளோ வேலை இருக்கேன்னு யோசித்ததே கிடையாது. ஏன்னா இந்த ஆர்கனைஸ்க்காகவே நான் வேலை பார்ப்பேன். இதை நான் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் கூட ஃபோனை பார்க்க மாட்டேன். நல்லா உட்காந்து ரசித்து பார்த்துட்டு ஒரு அழகாக ஒரு பாடல், அதாவது அம்பாளுக்கு பிடிச்ச மகாலட்சுமி அஷ்டோத்திரம் போட்டுட்டு, அப்படி இல்லைன்னா கந்தசஷ்டி கவசம் போட்டுட்டு இதை நீங்கள் ஒரே ஒரு நிமிஷம் உங்களோட கிச்சனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, இல்லை உங்கள் பூஜை ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு கந்தசஷ்டி கவசமோ இல்லை மகாலட்சுமி கவசமோ இல்லை அஷ்டோத்திரமோ போட்டுட்டு நீங்கள் பாருங்களேன், நின்று ரசித்து பாருங்களேன், அப்படி ஒரு வைப் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு அம்சமான தேவி. இவங்களை பார்த்திங்கன்னா நான் பூஜை ரூமில் தான் வச்சுருந்தேன். இந்த இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன மக அன்னபூர்ணி தாயார் தான் வச்சுருந்தேன். ஆனால் இந்த இடத்துல இங்கே தான் நான் இருக்கணும் அப்படின்னு குடிகொண்டால் அன்னை அன்னபூர்ணினே சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்த நான் க்ளீன் பண்ணுறதுக்கு மெயின் ரீசனே வந்து என்ன சொல்கிறதுனா அன்னபூர்ணி தாயார் தான். எனக்கு அன்னபூர்ணி தாயார் கடவுள் சிலைகள்லாம் அழுக்காக இருக்கிறது பிடிக்கும். நல்லா தக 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 தகன்னு இருக்கணும், நல்லா பளிச்சின்னு இருக்கணும்னு இந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதனாலே இந்த வேலைகள் எனக்கு பெருசாக தெரியலையோ என்னவோ. அடுத்ததான் இந்த ஹேங்கிங் விளக்கு வால் ஸ்டிக்கி நெயில்ஸில் தான் ஒட்டியிருக்கிறேன். நான் அதையுமே அடுத்தடுத்த வீடியோக்களில் காட்டுறேன். ரொம்ப ஸ்டர்டியாக பிடிச்சிக்கிட்டு இருக்குது. அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப்புன்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.